ஈஷா யோகா மையத்திலிருந்து நான் உங்கள் அண்ணாமலை. போதையை ஒழிக்க சிறந்த வழி யோகா. தமிழகத்தில் யோகா கல்வியை கட்டாய பாடமாக கொண்டு வர வேண்டும். போதையை ஒழிக்க யோகா சிறந்த வழி. தமிழகத்தில் பூரண மதுவிலக்கு சாத்தியமில்லை, மாறாக கள் விற்பனை துவங்க வேண்டும். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை பேட்டி. அண்ணாமலை அண்ணன் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு சாத்தியம் கிடையாது, படிப்படியான மதுவிலக்கு மட்டுமே சாத்தியம். அதுக்கு முன்னாடி கல்லு கடைகள்லாம் ஓப்பன் பண்ணி விடலாம், கல் வந்து தேசிய பானமாக அறிவிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் சில பேட்டிகளில் அண்ணாமலை அண்ணனே சொல்லியிருக்காரு, நானும் சரக்கு சாப்பிடுவேன் அப்படின்னு தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்னார். I am really proud to be a மதுப்பிரியர் அப்படின்ற பட்சத்தில் தமிழ்நாட்டில் பூரண மதுவிலக்கு சாத்தியம் கிடையாது, கல்லு கடைகள் திறக்கப்பட வேண்டும், யோகா மையங்கள் திறக்கப்பட வேண்டும் அப்படின்னு கோரிக்கைகள் வச்சிருக்காரு. இன்னைக்கு மக்களோட மனநிலை என்னன்னா, சாராயம் மட்டும் கிடையாது, கல்லு கடை, எந்த ஒரு போதைப் பொருளும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கோரிக்கை தான் எல்லாரும் முன்வைக்கிறாங்க. இந்த வீடியோவை பதிவு பண்ணுறேன் நான் பர்சனலாக என்ன சொல்கிறேன்னா, மது கடையை மூடிட்டு கல்லு கடையை திறக்கணுன்றதுல எனக்கு உடன்பாடு கிடையாது. ஏன்னா எல்லா போதைகளும் அப்படி தான் ஆரம்பிக்கும். அதுக்கப்புறம் மது பிரியர்களால் அந்த கல்லுன்ற விஷயம் கள்ளச்சாராயத்துக்கு மாறும், கள்ளச்சாராயத்துலேருந்து மறுபடியும் ஒயின் ஷாப்புக்கு மாறும். இந்த கலாச்சாரம் மறுபடியும் ரொட்டீன் ஆகிட்டே இருக்கும். மக்களோட மனநிலையை மழுங்கடிக்கிற மாதிரி எந்த ஒரு பொருட்களும் தமிழ்நாட்டில் விற்கக்கூடாது. இதுதான் என்னுடைய பிரதான மனநிலை. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்கள் உங்களோட கருத்து என்னன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் அண்ட் கீப் வாட்சிங்.